Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் குரங்கு கிட்ட போய் செருப்பை காமிச்சிருக்கிறாங்க. அது சும்மா விடுமா, அப்படியே எட்டிட்டு உதச்சி அனுப்பியிருக்கு. சின்ன குரங்கு தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. இனிமே குரங்கு பார்த்தா கொஞ்சம் பத்தடி தள்ளி தான் நிற்கணும். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த குரங்கு கூட்டத்துக்கு இடையில ஒரு சின்ன வெள்ளை துணிக்காக சண்டை வந்திருக்கு. சண்டையை விட்டு சமாதானமாகிறதுக்காக வெள்ளை கொடியை காட்டுவாங்க. ஆனால் இங்கே வெள்ளை துணியினால தான் சண்டையே தொடங்கியிருக்கு. குட்டி குரங்கு ஒரு ஓரமாக வந்து அந்த துணியை தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சு. ஆனாலும் சண்டை இப்போதைக்கு நிற்கிற மாதிரி தெரியல. போதும் சண்டையை நிறுத்துங்கன்னு ஒரு குரங்கு வந்து சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுது. ஒரே இடத்துல இருக்கிற குரங்கு கூட்டமே ரெண்டு மூணு குரூப்பாக பிரிஞ்சிருக்குமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரக்கூனை தான் பார்க்குறோம். மெதுவாக அந்த மட்டை மேலே நடந்து வருது. ஆனால் அந்த மட்டைக்கு கீழே ஒரு முதல்ல காத்திருக்குது. கண்டம் இவ்வளோ பக்கத்தில் காத்திருக்கும்னு இந்த ரக்கூன் நினச்சி கூட பார்க்கல. பார்த்த வேகத்தில் பறந்து ஓடி போயிடுச்சு. முதலையும் எவ்வளவு சாமர்த்தியமாக வர முடியுமோ அந்த அளவுக்கு சாமர்த்தியமாக வந்திருக்கு. இந்த ரக்கூனை எப்படியும் பிடிச்சிடலான்னு. ஆனால் கடைசி நொடியில் மரக்கடைக்கு கீழே முதலையோட கண்ணை பார்த்ததும் உடனே உஷாராகி தப்பிடுச்சு. எப்படி கட்டையோட ஒட்டி வந்து இந்த முதல்ல ஏமாத்த பார்த்துருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஆற்றுல குளிச்சிட்டு இருக்கிற இந்த புலிகள் கிட்ட வேணும்னே வம்புக்கு வந்த ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். எப்படியும் மரத்தில் ஏறி தப்பிச்சிடலாங்கிற தைரியம்தான். ஆற்றுல என்னவோ நீந்தி வருது, அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த குரங்கு முக்கியமாக வந்திருக்கு. இத்தனை புலிகளுக்கு நடுவில் இவ்வளோ பக்கத்தில் வர்றதுக்கும் ஒரு தனி தில்லு வேணும் தான் இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப அழகாக செய்கிற ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். எப்படி பாத்திரம் கழுவுறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கு பாருங்க. கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சிடும் போலயே அவ்வளோ சுத்தமாக பாத்திரத்தை கழுவுது. அது கூட பரவாயில்ல, இங்கே இந்த குரங்கு நல்லா அடிச்சு பிழிஞ்சு துணியை துவைச்சிட்டு இருக்கு. இந்த குரங்குகள்லாம் எங்கே தான் இருக்குதோ தெரியல. இந்த குரங்குகளுக்கு வீட்டு வேலை செய்யறதுல அவ்வளவு ஆர்வம். கையில் கிடைச்சிருக்கிற அந்த துணியை இன்னைக்கு அடிச்சு வெளுக்காம விடுறது இல்லை போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஆத்தோரமாக ஒரு நாய் அப்படியே தண்ணியை வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்கு. இங்கே பின்னாடி முதல்ல மாதிரி ஒரு உருவம் மெதுவாக வந்துட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் இந்த நாய் பயந்து தான் போச்சு. ஆனால் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. கேஃபிபரா அப்படிங்கிற இந்த அனிமல் தான் வித்தியாசமாக முதல்ல மாதிரி வந்து பயமுறுத்தி இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். கிடைச்ச எல்லா பழத்தையும் எப்படி பத்திரமா கொண்டு போயிடணும்னு காலில் கூட கொண்டு போகுது. நம்ம கையில் மட்டும்தான் பழத்தை தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது எப்படியெல்லாம் யோசிச்சிருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோலையும் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஒட்டகத்தை தான் பார்க்குறோம். என்னதான் தடுப்பு வேலியெல்லாம் போட்டிருந்தாலும் இதெல்லாம் ஒரு வேலியான்னு அசால்ட்டாக சாமர்த்தியமாக வெளியே வந்திருக்கு. யோசிச்சா எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும் போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற குரங்கு கூட்டத்தை தான் பார்க்குறோம். குரங்கு போஸ் கொடுக்கறதுல எப்போவுமே ஒரு பெரிய கில்லாடி தான். மனுஷங்க கூட அந்த அளவுக்கு யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி வித்தியாச வித்தியாசமாக போஸ் கொடுத்து அசத்தி எடுக்குமா.
இங்கே கிடைச்ச சின்ன கேப்பில் அந்த குரங்கு கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. குரங்கு கொஞ்சம் சேட்டை பிடிச்சதாச்சே, தலையில் இருக்கிற முடியெல்லாம் பிச்சு எடுக்காமல் இருந்தால் சரிதான். மெதுவாக அதுக்கிட்ட பேசி கவனத்தை திசை திருப்பி முடியோட தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. என்னதான் கூண்டில் இருந்தாலும் எப்பவும் கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கறது தான் நல்லது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப தைரியமான ஒரு பூனையை தான் பார்க்குறோம். கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுனதுல எல்லா இடமும் ஒரேடியாக தண்ணி தேங்கி நிற்கிது, எங்கேயும் போக முடியாது. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற இந்த பூனை எப்படி ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ நேரம் தான் அந்த கூரை மேலே உட்காந்துருக்கிறது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் எதையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு உடனே தண்ணியில் குதிச்சிருக்கு. அப்படியே உள்நீச்சல் அடித்து இந்த பக்கம் இருக்கிற மரம் வழியாக ஏறி வந்துடுச்சு பாருங்க. தண்ணி வடியட்டும்னு கூரை மேலே காத்திருந்தா எத்தனை நாள் தான் காத்திருக்கிறது. ரொம்ப தைரியசாலி பூனை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.